அப்ப தெளிவான சிந்தனை அப்ப இத்தனை நாள் தெளிவான சிந்தனை இல்லையா அப்படின்னு கேட்டா ஆமா அப்படிதான் அர்த்தம் ஏன்னா இத்தனை நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாம அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கீங்க எக்ஸாஜரேட் பண்ணி சில விஷயங்களை இருக்கீங்க நம்ம எது நம்ம அதை செஞ்செல்லாம் இதை செஞ்செல்லாம் நினைச்சிட்டு எதுவும் செய்ய முடியாம பந்திருக்கீங்க அவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் வரும் எதையுமே செய்ய முடியாத ஒரு நிலை தடை தடுமாற்றம் அது மட்டும் இல்லாமல் முதல்ல எனக்கு பிரச்சனையே பணம் தான் சார் பணம் வந்தால் நான் தான் பிஸ்னஸ் பண்ணிடுவேனே அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய நேரமா இருக்கு திருமணத்தினால ஏற்பட்ட பிரிவினைகள் சண்டை சச்சரவுகள் எல்லாமே தீரக்கூடிய நேரமா இருக்கு நீங்க விஷயம் என்னென்னா நீங்க போய் பேசணும் எங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிர ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ஃபேஸ் பண்ணுங்க நம்ம இன்றைக்கி ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய பக்ர பயிற்சி படங்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலெல்லாம் பார்க்க போகிறோம் ஸ்கிப் ஆனா பாருங்கள் என்னென்னலாம் பண்ணலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்ற டீட்டெயிலெல்லாம் பார்க்க போகிறோம் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பும் நடக்குது ஆன்லைன் வகுப்பு நடக்குது வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கோம் ஆன்லைன் வகுப்பையும் சேர்ந்து படிக்கலாம் படிக்கணும் விருப்பம் வரும் இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் ரிஷபராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசிறு நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டார்கள் இந்த ராசி என்பர்கள் இந்த ராசி என்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி வலுப்பெற்று மூலத்திரிகோளம் பலம் பெற்று சனி பகவான் வக்கரகதிக்கு வரப்புற இந்த வக்ர பயிற்சி அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் சனி பகவான் வக்கரகதியில இருக்க போறாரு இந்த காலகட்டத்துல என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு தான் போறோம் முதல்ல வக்கர பயிற்சி என்ன அப்படின்னா சூரியனை விட சூரியனை விட்டு மிக தொலைவுல போகக்கூடிய ஒரு கிரகம் வக்கரம் அடையும் அப்ப அந்த சூரியனை விட்டு விலகும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா அது பூமிக்கு அருகாமையில் வரும் அந்த அருகாமையில் வரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கும் அதுதான் வக்கர பயிற்சி அந்த காலகட்டத்துல மக்களுக்கு அதாவது பூமிக்கு பூ பூமியில இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றத அந்த வீடியோ டீட்டெயில பார்க்க போறோம் ரிஷப ராசியில இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு தெளிவான சிந்தனை பிறக்கக்கூடிய ஒரு நேரம் முதல்ல அப்ப தெளிவான சிந்தனை அப்ப இத்தனை நாள் தெளிவான சிந்தனை இல்லையா அப்படின்னு கேட்டா ஆமா அப்படிதான் அர்த்தம் ஏன்னா இத்தனை நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாம அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கீங்க நம்ம என்னெல்லாம் எல்லாம் ட்ரை பண்ணோம் எதுவுமே நடக்கல எல்லாமே முயற்சி பண்ணிட்டீங்க ஆனா எதுவும் நடக்கலன்ற ஒரு பிரச்சனை உள்ளவர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றத முதல்ல உங்களுக்கு தெரியப்படுத்தும் அப்ப யாரெல்லாம் வந்து வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனை உள்ளவர்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை நம்ம இந்த கம்பெனில இருக்கலாமா இருக்கக்கூடாதாலும் சிந்திக்கக்கூடிய ஒரு திறனை இந்த சனி பகவான் முதல்ல கொடுப்பாரு அப்ப வக்கர காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா முதல்ல நம்ம அடுத்த கம்பெனிக்கு போனா என்னெல்லாம் தப்பா நடக்கும் என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு முதல்ல ஒரு பேப்பரில் எழுத ஆரம்பிச்சுருவீங்க யோசிக்க ஆரம்பிச்சுருக்கீங்க அப்போ என்ன ஆகணும் நீங்கள் மாறுறதுக்கு தேவையா தேவையில்லையான்ற ஒரு புரிதல் உங்களுக்கு கண்டிப்பா வரும் நிறைய ரிஷபராசி என்பர்களுக்கு மாற்றம் இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா மாறிடுவீங்க இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இல்லை உங்களுக்கு வந்து நான் வந்து இங்கே இருந்தா பரவாயில்ல நல்லா தான் இருக்கும் இதுக்கப்புறம் யாரு என்ன பிரச்சனை பண்ணாலும் பாத்துக்கலாம் நம்ம நம்ம மேலதிகாரி என்ன சொன்னாலும் சரி நம்ம பர்ஃபார்ம் பண்ண முடியும் நம்ம அதிகமா உடைக்கிறோன்ற ஒரு தன்னம்பிக்கைய முதல்ல அந்த சனி பகவான் ஏற்படுறாரு அப்ப யாரெல்லாம் ரிஷபராசில இருக்கீங்க முதல்ல தன்னம்பிக்கையோட வேலையில பெரிய அளவில் முயற்சி பண்ணுவீங்க அதுல வெற்றியும் அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த ரிஷபராசி என்பதற்கு இந்த சனி பக்கரை பயிற்சி கொடுக்க போகுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்க நல்ல தன்னம்பிக்கையோட வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரொமோஷன் இந்த வருஷம் உறுதியாக கிடைக்கும் இன்க்ரிமெண்ட் இந்த வருஷம் உறுதியாக கிடைக்கும் ஏன்னா இந்த நாலு மாசத்துல உங்களோட உழைப்பு அந்த மாதிரி இருக்கும் அப்ப அந்த உழைப்பு வரும்போது நாங்க ஆட்டோமேட்டிக் ரிசல்ட்ஸ் வரதான் செய்யணும் அதே போல நீங்க ஏதாவது வேலை மாற்றம் வெளியூர் போகணும்னு நினைச்சு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா தைரியமா செய்யுங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வெளியூர்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் இல்ல சார் நான் வந்து வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன் நான் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன் சம்பாத்தியம் பண்ணணும்னு நினைக்கிறேன் வெளிநாட்டுல எனக்கு வாய்ப்பெல்லாம் வந்துச்சு கடந்த காலத்துல கடைசில வந்து விசா கிடைக்கிற நேரத்தில் மிஸ் ஆயிடுச்சு இந்த மாதிரி சொல்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க அவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்கன்னா வெளிநாடு போவீங்க நல்லா சம்பாதிப்பீங்க எந்த பிரச்சனையும் இருக்கலாம் சில பேர் வந்து வெளிநாட்டுலயும் இருக்கீங்க நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன் வெளிநாட்டுல இருந்தும் எனக்கு ஒன்றும் நடக்கலை சார் நான் ரொம்ப கஷ்ட கருத்து கஷ்டம் தான் இருக்கேன் எனக்கு எதுவும் பெருசா இங்கேயுமே ஒரு தான் போயிட்டு இருக்கு இல்லையா ஆஃப் பண்றாங்க கம்பெனி மூடுறாங்க கம்பெனில இருந்து நான் இப்போ ஒரு ஆறு மாசம் வேலை இல்லாம இருக்குன்னு நினைக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எக்ஸாஜரேட் பண்ணி சில விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கீங்க நம்ம எது நம்ம அதை செஞ்செல்லாம் இதை செஞ்செல்லாம் நினச்சிக்கிட்டு எதுவும் செய்ய முடியாமல் உட்காந்துருக்கீங்க அவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் வரும் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க டிசைட் பண்ணி நம்ம இங்கே இந்த கம்பெனிக்கெலாம் அப்ளை பண்ணலாம் இங்கெல்லாம் அப்ளை பண்ணால் நமக்கு வேலை கிடைக்கும் இந்த மாதிரி இன்டர்வியூ அட்ரன் பண்ணால் இந்த மாதிரி ஸ்கில் சைட்டில் நம்ம அப்ளை பண்ணால் கிடைச்சோன்ற ஒரு தெளிவான சிந்தனை வரதுக்கான ஒரு அற்புதமான நேரமாக இந்த சனி வக்கர பயிற்சி பலன்கள் இருக்க போது அதேமாதிரி வெளிநாட்டில் இருப்பீங்க பிஆர் கிடைக்காமல் இருக்குது எனக்கு வந்து நேஷ்னாலிட்டி கிடைக்காமல் இருக்குது அதுக்கு முயற்சி பண்ணுற சார் எனக்கு கிடைக்கலன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தை முயற்சி அப்படின்னா கண்டிப்பாக பிஆர் கிடைக்கும் நேஷ்னாலிட்டி கிடைக்கும் கண்டிப்பாக அங்கேயே பெர்மனெண்டாக உங்கள் குடும்பத்தோட உங்கள் மனைவி கூட அம்மா அப்பா கூட உங்கள் குழந்தை கூட சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார் அதே மாதிரி தொழிலில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வேலைக்கு எப்படி சொன்னோமோ அதே மாதிரிதான் தொழிலில் நம்ம அதை செஞ்சலாம் இதை செஞ்சலாம் செஞ்ச நினச்சி எதையுமே செய்ய முடியாத ஒரு நிலை தடை தடுமாற்றம் அது மட்டும் இல்லாமல் பிரச்சனையே பணம் தான் சார் பணம் வந்தால் நான் பிஸ்னஸ் பண்ணிடுவேன் பணம் தான் வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி பகவான் வக்கர காலகட்டத்தில் உங்களுக்கு தொழிலில் பணம் வரவை ஏற்படுத்துவார் இந்த பண வரவு எப்படி வரும் அப்படின்னு கேட்டால் ஒரு பேங்க் லோன் கடந்த காலத்தில் அப்ளை பண்ணியிருப்பீங்க கிடைச்சிருக்காது ஆனால் இந்த டைம் அப்ளை பண்ணால் கிடைச்சோம் ஒரு ஓடி கிடைக்கும் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பணம் கேட்டிருப்பீங்க அந்த பணம்லாம் தரேன் தரம் தரேன்னு சொல்லி எடுத்துட்டு வந்துட்டு இருப்பாங்க ஆனால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கு அத லோன் கிடைக்கும் வெளியில எ பணம் கேட்டிங்கன்னா கிடைக்கும் நிறைய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏற்கனவே உங்களுக்கு யாராவது இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லிருப்பாங்க பண்ணாம வந்திருப்பாங்க ஆனா இந்த காலகட்டத்துல அவங்களே கூப்பிட்டு உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க இல்லை நீங்கள் யாராவது மனசில் வச்சுருப்பீங்க யாராவது நான் இவரை கூப்பிட்டு இன்வெஸ்ட் பண்ண சொல்லலான் இருக்கேன் அது உங்கள் ரிலேட்டிவாக இருக்கலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் யார் வேணா இருக்கலாம் அவங்க மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் வரும் அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக ரிஷபர் ஆசி என்பது செய்யலாம் அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிஸ்னஸில் இருக்கக்கூடிய தடைகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்கு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெளிவான சிந்தனையோட ஒரு பிஸ்னஸை செய்ய போகிறீங்க பணம் வரப்போகுது உங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளில வரதுக்கான நேரமாக போது அதே மாதிரி ரிஷபர் ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேர் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வீடு மனை வாகனம் சார்ந்த விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான தருணமா இருக்கு ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையா உங்களோட நாலாம் வீட்டை பார்ப்பாரு இந்த நாலாம் வீடு சொல்லக்கூடியதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு மனை வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்ப அந்த வீடு மனை வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய அனுகூலமான சூழ்நிலை இருக்கிறதுக்கான நேரமா இருக்கு அப்ப இடம் வாங்குறது வீடு வாங்குறது இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நிறைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா அந்த சனி வக்கர பயிற்சி பண்ணிருக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா இடம் விக்க முடியல வீடு விக்க முடியல நான் அதனாலதான் மாடி முடிச்சிட்டு இருக்கேன் சார் ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் எல்லாருக்குமே என்னன்னா ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டில இன்வெஸ்ட் பண்ணாம இருக்கவே மாட்டீங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு மட்டும்தான் தோணும் அந்த மாதிரி விஷயத்துல ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு அந்த இடத்த விற்க முடியாம கஷ்டப்படக்கூடிய நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இடம் விற்கும் வீடு விக்கும் அதனால உங்களுக்கு நீண்ட கால பிரச்சனையும் தீரும் நிறைய ரிஷபராசி அன்பர்கள் ரியல் எஸ்டேட் ஃபீல்ட்ல இருப்பீங்க அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நான் பணத்தை போட்டேன் சார் கோடிக்கணக்கெல்லாம் பணம் போட்டிருக்கேன் சார் எனக்கு எதுவுமே நடக்கல சார் நான் அப்படியே மொத்தமா லாக் ஆகி உட்காந்துருக்கேன் என்னுடைய ஒவ்வொரு மாதம் வருமானம் பார்த்தீங்கன்னா நான் கடன் தான் கட்டிட்டு இருக்கேன் ஏதோ ஒரு வகையில பணம் வருது ஆனாலும் கடன் தான் கட்டுறது கரெக்டாக தவிர என்னுடைய பழைய கடனை தீக்க முடியல அந்த இடத்த விற்க முடியல ஒரு ப்ராஜெக்டை சேல் பண்ண முடியலன்னு நினைக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கு கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்டை நீங்க அழகா விற்று அதன் மூலமாக நிறைய பண வரவுகள் வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த சனி பகவானுடைய பக்க பயிற்சி படங்கள் போகுது அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய நேரமா இருக்கு யாரெல்லாம் காதல் திருமணம் காதல் பண்றீங்களோ அவங்கலாம் ஃபேமிலியில சொல்லாமல் இருந்திருப்பீங்க ஃபேமிலியில சொன்னாலும் வெயிட் பண்ணுங்க சண்டை போட்டிருப்பாங்க இந்த மாதிரி சூழல் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்ட நீங்க சொல்லி உங்களுடைய திருமணம் நடைபெறுவதற்கான காலமா இருக்கு நீண்ட காலம் திருமணம் ஆகாதவங்களுக்கும் இந்த காலகட்டம் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த சனி பகவானுடைய பயிற்சி படங்கள் கண்டிப்பா இருக்கும் போது அதே போல இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சனியுடைய பார்வை ஏழாம் இடத்துல அந்த ஏழாம் இடம் சொல்லக்கூடியது உங்க உங்க ராசிக்கு பத்தாம் பார்வையா சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்ப்பாரு அப்ப ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா திருமணத்தினால ஏற்பட்ட பிரிவினைகள் சண்டை சச்சரவுகள் எல்லாமே தீரக்கூடிய நேரமாக இருக்கு நீங்கள் விஷயம் என்னென்னா நீங்கள் போய் பேசணும் இந்த ரிஷபராசி என்பது என்னென்னா உங்கள் மனைவி உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அந்த ஈகோனால அப்படியே உட்காந்துருப்பீங்க கணவர் விட்டு போயிட்டாங்கன்னா அந்த ஈகோனால உட்காந்துருப்பீங்க அதனாலே நிறைய பேருக்கு பிரிவினை கடந்த காலகட்டத்தில் மட்டும் நடந்திருக்கு அந்த ஈகோலாம் ஓரம் வைங்க நீங்க போய் கூப்பிடுங்க பேசுங்க செய்யுங்க கண்டிப்பா உங்களுடைய மனைவியோ கணவரோ திரும்பி சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பா ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கு அதே மாதிரி இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நேரமா இருக்கு அதே மாதிரி வயதானவர்களுக்கு பாத்த நிறைய பேருக்கு உடல் பாதிப்புகள் நிறைய அடைஞ்சிருப்பீங்க அந்த உடல்ல உடல்லா தேவையில்லாத தொந்தரவுகள் அதனால நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கேன் அதனால நிறைய செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த ஒரு நாலு மாதம் ஒரு பழைய மாதிரி ஒரு வரத்துக்கான ஒரு நேரம் அப்ப நீங்க அந்த பழைய மாதிரி வரத்துக்கு நீங்க என்ன பண்ணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த ட்ரீட்மெண்ட்டை கொஞ்சம் அதிகப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஏன்னா ரிஷபராசி என்பது என்னன்னா நம்ம ஒன்றும் நடக்காது அப்படின்னு பாதி பேர் என்ன பண்ணிருப்பீங்க மாத்திரை சாப்பிட்டு இருப்பீங்க பாதி சரியா இருக்கும் பாதி சரியாக உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் ஆனா அந்த சனி வக்கரமா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆயிடுவீங்க நல்லா பழைய மாதிரி இயற்கையா நீங்க உங்களுடைய வேலையை நீங்களே செய்யறதுக்கான ஒரு அற்புதமான தருணமா இருக்கு நிறைய ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல உணவு சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு அதே மாதிரி விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னேற்றங்கள் வரக்கூடிய நேரமாக இருக்குது பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் எனக்கு எதுவுமே நடக்கலை எனக்கு பணமே வரல எனக்கு நஷ்டம் ஆயிடுச்சுன்னு சொன்னவர்களுக்கு இந்த ஒரு நான்கு மாதம் நல்லாவே இருக்குது நீங்கள் விவசாயத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம் அதே மாதிரி உணவு சார்ந்த தொழிலில் இருக்கவங்க நிறைய பேர் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருப்பீங்க அந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறைய நஷ்டங்கள் பிரச்சனையும் சந்திச்சிருப்பீங்க ஆள் வேலைக்கு வராமல் இருக்கிறது அதே மாதிரி பொருள் வந்து பெருசா வைக்காமல் நஷ்டத்தில் சந்திக்கக்கூடிய உணவு சார்ந்த இருக்கு அதுக்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி என்பது கண்டிப்பா செய்யலாம் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே ரிஷபராசி என்பது கோச்சார பலன்கள் உங்க ஜாதகத்துல கிரகநிலை ஒண்ணு இருக்கு தசாபதி பழங்கள் இருக்கு அதை கண்டிப்பா நீங்க பாத்துக்கணும் பார்த்தே ஆகணும் ஏன்னா அதை தான் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் எந்த ஃபீல்டில் இருக்கலாம் நீங்கள் வெளிநாடு போகலாமா வெளிநாடு போகக்கூடாதா என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் எந்தெந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் எந்தெந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணக்கூடாது எந்த யாரை நம்பலான்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியும் ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கிளறு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் பண்ண வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும் டீட்டெயிலாக வேணும்னு நினச்சிங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தூர் பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகத்தை தசாபத்தி தசாப்திவரம் கொடுக்கும் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி திருவிழா கேட்குறீங்க நோட்லேயும் எழுதி தரும் அதுக்கு ஆயிரம் ரூபா சார்ஜ் பண்ணுவோம் பதினாறு டைம் எடுத்துரும் தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களிடம் இந்த விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பகந்த்